காதலன் காதலி, இந்த காதலன் காதலியும் சேரும்போது தமிழ் இலக்கிய வழக்கிலே காதலன் காதலியை மட்டும் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது. நம்ம வாசோ மாணிக்கம் அவர்கள் தமிழ் காதல் என்கின்ற ஒரு அருமையான நூலை சங்க இலக்கிய காதலை பற்றியெல்லாம் அவ்வளவும் மணி சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக சொல்ல மணி சுருக்கமாக ஒரு நூலை எழுதியிருக்கார். மிகப்பெரிய நூல் வாசோ மாணிக்கனார். அதில் காதலை பற்றி எந்தெந்த செயல்கள் சிறப்பான செயல்கள் அவைகளெல்லாம் எடுத்து கூறி மிக சிறப்பான ஒரு உரை எழுதியிருந்தார். அதை பற்றி அந்த சங்க இலக்கியங்களுடைய அந்த வெளிப்படையான அந்த கருத்தை சொன்னது வாசோ மாணிக்கனார் தான் என்பதை கூறி, காதலன் காதலி தனியாக சந்திக்கிற வழக்கம் நம்முடைய அகத்துறையில் கிடையாது. அங்கே துணைக்கு ஒரு தோழி அல்ல தோழன் இருந்தாவான். ஏனென்றால் காதலனும் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தனிமையாக சந்திக்க சூழல் வந்தால் அது சற்று இழிவாக போய்விடும் என்கின்ற இந்த தமிழர்களுடைய அந்த அரணுக்காக கண்டிப்பாக தோழனும் தோழியும் இருந்தாக வேண்டும். அவங்களை காவல் வைத்துத்தான் இவர்கள் காதல் செய்வார்கள் என்கின்ற கருத்தை எல்லாம் வாசோ மாணிக்கனார் தன்னுடைய காதல் என்கின்ற இந்த நூலில் எழுதியிருப்பார்கள். அது தம்பி அவர்கள் பற்றி தோழியின் பங்கு பற்றி இந்த குறள் தான் வெளிப்படையாக பேசு என்பதை.